அட பொப்பட பட ஏ பொப்பட பட ஏ பொப்பட பட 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 பட. தமிழ் வளர்த்த தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தை சென்றவரால் பக்தாளுக்கு நாடு போட்டும் தமிழ் ஏழு போட்டும் நாகரிக கோமாளி நாத்தாளுக்கு ஊரு போட்டோம் இந்த உலகம் போட்டோம் உத்தமர் கோமாளி வச்சாளுக்கு. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கு முதல்வனாய் வழங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் அமைதி சைலன்ஸ். ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே அமைய செய்து கலைவாணி பொற்பாத கமலத்திற்கு மாதா பிதா குரு தெய்வங்கள் வாதங்களை வணங்கியும் அலை கடல் என திரண்டு வந்துள்ள நமது கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அட சித்தா சித்தா குருவி சின்ன சித்தா அட சித்தா சித்தா குருவி அட காத்தாடி நான் காத்தாடி விட போற காத்தாடி, காத்தாடி நான் காத்தாடி விட போற காத்தாடி, நான் விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி, விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி.
போற கத்தாடி எந்த ஒரு குத்தா
சித்தா சித்தா குருவி சின்ன சித்தா சீவரத்துல பொண்ணு பாருங்க.
கணக்குதா.
ரோட்டு மேல மொத்த முறைக்குது பாறாங்க,
மோட்ட மேல முந்த முறைக்குது பாரு அந்த
ரோட்டு மேல மொத்த முறைக்குது பாறாங்க.
மோட்ட மேல முந்த முறைக்குது பாரு அந்த
போலூர் சந்தையில கொடுக்க போன வந்த
செட்டாடி சிவரதான பொண்ணு மேல கணக்குதா.
வாராபதி இறக்கோ கால வச்ச சரக்கோ,
வாராம வரைக்கும் காலை விட்ட இருக்கும்,
வாராபதி இறக்கோ கால வச்ச சரக்கோ,
வாராம வரைக்கும் காலை
பீடி பிடிக்க மயிலருக்கு பாதிகார உறக்கோ.
செட்டாடி ஜெனிதான் சிவரதான பொண்ணு மேல கணக்குதா.
எனக்கு என்ன ஓட்ட யாண்டி கட்ட மாட்டேன்,
எனக்கு என்ன ஓட்ட எனக்கு கட்ட மாட்டேன்,
எனக்கு என்ன ஓட்ட யாண்டி கட்ட மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்ட எனக்கு கட்ட மாட்டேன்.
பொம்பளைங்க மேல கேட்ட குழந்தை மேல கேட்ட. அமைதி அமைதி சைலண்ட். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர்குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் வெற்றி நடை செய்து கொண்டிருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை ரசிகர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய நமது எடப்பிறை கிராமம். நமது கிராமத்தில விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. அழகான நமது கிராமத்திலே முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகர் ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி தினத்தன்று முழு முதற் கடவுளாக விளங்க செய்கிறார். பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி நடக்கிறேன், பணம் கொடுத்து போட்டு எதுக்கு கத்தி நடக்கிறேன்?
எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை இந்த மாபெரும் கிராமத்தில் நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், இந்த மாபெரும் விழாவை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளம் கொண்ட நமது எடப்பிறை கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அனைவருக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக ஐயா ஆட்டம் பார்க்க வந்தவங்க, ஆட்டம் பார்க்க கலைதேவி
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, நீங்க அமைதியா எழுந்து போங்க.
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
ஐயா கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க. அடடா
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆயா தெய்வே எம்மா காதல மூக்களை போட்டு கேட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல முகலை போட்டு கிட்டி நகைகளை காதல முகலை போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா காதல மூக்களை போட்டு கேட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. அடடா
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அழகான இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்தினி இந்த அழகான தெருதனிலில் நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்திலே ஐயா ஆட்டு போட்டு துப்பாதீங்க. ஆட்டு போட்டு துப்புனீங்கன்னா உங்களுக்கு வாய் வீங்கி போய்.
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க, அம்மா ஆட்டம் பார்க்க, ஐயா ஆட்டம் பார்க்க, ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியா உட்காருங்க. அமைதி, சைலண்ட் சைலண்ட். தம்பி கும்பகர்ணா, இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு சைலண்ட் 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 உட்காந்து.
ஏய் உரா உட்காரு. ஏய் ஏய் உட்காரு உரா. நம்மளால அங்கே உட்காந்து கிளம்பு.
இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
இவர்களின் குழுவினராகிய நாங்கள் அருள்மிகு வரசக்தி விநாயகர் மாபெரும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. உடன் பிறந்த தங்கையின் பாசமா அல்லது தாரத்தின் நேசமா? பாசம் தந்த பரிசு என்ற ஒரு சமூக நாவல் நாடகம் நடத்த முன்வந்திருக்கிறோம். அமைதியாக இருந்து விடியும் வரை நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், அமைதியாக தூங்கி எழுந்து செல்பவருக்கு ரூபாய் 50 ரூபாயும் வெட்டிக்கார் தருவார்.
டேய் டேய் டேய், ஆமா, நாடகத்தை பார்க்குறவங்களுக்கு 10 ரூபாய், தூங்குறவங்களுக்கு 50 ரூபாயா?
நம்மளுக்கு எந்த ஒரு தொல்லையில தூக்கி வந்து போறாங்க.
அது சரி, பூத வண்டினா சொல்லுவாங்க.
சூப்பர் ஆடுகாரங்க, நான் தாண்டி பார்க்கல. அமைதியாக அமர்ந்து விடியும் வரை நாடகத்தை கண்டுகளிக்க முடியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தந்தனத்த பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
சந்தாச பாட்டுக்காரன் வந்தவாசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட,
ஆட தந்தனத்தா ஆட தந்தனத்தா பாட்டு தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி
ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட,
ஆட வந்த வேலையில பாட வந்த என்னமா அழவிட்டு ஓடி விட்ட கூட்டத்தோடு.
ஆட வந்த மேடையிலே பாட வந்த அடை விட்டு ஓடி விட்டார் கூட்டத்தோடு.
நான் ஆடுறேன் ஆடுறேன் ஆட்டம் பாரு, பாடுறேன் பாடுறேன் என் பாட்டை கேள.
சந்தாச பாட்டுக்காரன் வந்தவாசி ஆட்டு ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட,
ஐயா துன்ப வரும் வேலையில சரிங்க, சொல்லிவிட்ட வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துண்டவரி வேலையில சிரிங்க, சொல்லி வைத்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
துன்ப வரும் வேலையில சரிங்க, சொல்லிவிட்ட வள்ளுவர் சரிங்க. தந்தனத்தை பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டத்தா.